ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் வரைக்கும் கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸிலிருந்து உலகளாவிய தமிழர்களின் சிறப்பும் பெருமையும் இந்த டாப்பிக்கில் கேட்ட கொஸ்டின்ஸ் மட்டும் செப்பரேட்டாக தொகுத்து கொடுத்துருப்பேன். ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்ப்போம். விக்ரம் சாராபாய் ஏவிய செயற்கைக்கோள் எதற்கு பயன்பட்டதுன்னா கல்விக்காக பயன்பட்டிருக்கும். விக்ரம் சாராபாய் ஏவிய செயற்கைக்கோள் எதற்கு பயன்பட்டதுன்னா கல்விக்காக பயன்பட்டிருக்கும். அதுக்கடுத்ததான் இந்திய ஏவுகணை நாயகன் தம் பள்ளி கல்வியை எவ்வழியில் படித்தார்னா தமிழ் வழியில் படிச்சிருப்பார். இந்திய ஏவுகணை நாயகன் தம் பள்ளி கல்வியை எவ்வழியில் படித்தார்னா தமிழ் வழியில் படிச்சிருப்பார். ஸோ அதுக்கடுத்ததான் இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர் யாருன்னா அப்துல் கலாம் தான். ஸோ குடியரசுத் தலைவராகவும் இருக்கணும், அதே நேரத்தில் இந்திய அறிவியலாளர் யாருன்னா அப்துல் கலாம் தான் வருவார். இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக பணியாற்றிய இந்திய அறிவியலாளர் யாருன்னா அப்துல் கலாம். அதுக்கடுத்ததான் இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா விக்ரம் சாராபாய். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா விக்ரம் சாராபாய். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு செயல்பட்டு வருகிறதுனா திருவனந்தபுரத்தில் இருக்கும். விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆய்வு மையம் எங்கு செயல்பட்டு வருகிறதுனா திருவனந்தபுரம். ஸோ அதுக்கடுத்து இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யாருன்னா சர் சி வி ராமன். இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யாருன்னா சர் சி வி ராமன். அதுக்கடுத்து தான் சர் சி வி ராமன் தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வெளியிட்டிருப்பார். சர் சி வி ராமன் தன் ஆய்வின் முடிவை எந்த ஆண்டு வெளியிட்டாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எதுனா கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது. ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எதுனா கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது. அதுக்கடுத்து தான் ராமன் விளைவை கண்டறிந்தவர் யாருன்னா சர் சி வி ராமன் தான். ராமன் விளைவை கண்டறிந்தவர் யாருன்னா சர் சி வி ராமன். ஸோ அதுக்கடுத்ததான் கூற்று பார்ப்போம். நேவிக் என்ற செயலியை விமான பயணத்திற்காக உருவாக்கி இருக்கிறோம். ஸோ கூற்று என்பது தப்பு. நேவிக் என்ற செயலி வந்து பார்த்தோன்னா கடல் பயணத்திற்காக உருவாக்கியிருப்பாங்க. காரணம் பார்ப்போம். வானில் எல்லை தாண்டினால் உடனடியாக எச்சரிக்கும். ஸோ இது வந்து தப்பு தான். ஸோ நேவிக் என்ற செயலி வந்து கடல் பயணத்திற்காக தான் உருவாக்கியிருப்பாங்க, கடல் எல்லைக்காக வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இது வந்து கூற்று காரணம் ரெண்டுமே தவறு தான் இது. ஸோ அடுத்ததான் உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதை காட்டுகிறதுனா ஸோ அவங்களுடைய மொழி பற்றி தான் அது குறிப்பிடுது. உலகளாவிய தமிழர்கள் தம் வருவாயை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் தமிழை வளர்க்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவது எதை காட்டுகிறதுனா அவங்களுடைய மொழி பற்றி குறிப்பிடுகிறது.
ஸோ அதுக்கடுத்ததான் தமிழ் இனத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள் எதுனா சிங்கப்பூர், மொரிசியஸ் ஆகும். தமிழ் இனத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள் எதுனா சிங்கப்பூர், மொரிசியஸ். அதுக்கடுத்ததான் உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எத்தனைனா எட்டு கோடி பேர். உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களின் எண்ணிக்கை எத்தனைனா எட்டு கோடி பேர். ஸோ அதுக்கடுத்து இந்தியாவில் மட்டுமல்லாமல் டேஷ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவர்களாகவும் தமிழர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது தமிழ் இனத்திற்கு பெருமை சேர்க்கிறது. ஸோ எந்த நாடுகளில் தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள்? ஸோ சிங்கப்பூர், மொரிசியஸ் தான். இந்தியாவில் மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், மொரிசியஸ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவர்களாகவும் தமிழர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது தமிழ் இனத்திற்கு பெருமை சேர்க்கிறது. ஸோ அதுக்கடுத்து தான் உலகெங்கும் தமிழர்கள் வாழும் நாடுகளின் எண்ணிக்கை எத்தனைனா ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி நான்கு நாடுகளில் தமிழர்கள் இருக்காங்க. உலகெங்கும் தமிழர்கள் வாழும் நாடுகளின் எண்ணிக்கை எத்தனைனா ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி நான்கு நாடுகளில் தமிழர்கள் இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் உலகளாவிய தமிழர்கள் பெருமையும் இந்த டாப்பிக்கிலிருந்து கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.